ஓகே, இது என்னன்னா, ஒரு விஷயம் நடக்குது, ஒரு சுச்சுவேஷன் நம்ம எப்படி அதை தாண்டி வர்றோம், அந்த இடத்துல நம்ம கோவப்படுறதுனால ஏதாவது மாறப்போகுதா? எதுவும் மாறப்போறதில்லை. அந்த இடத்துல நீங்க கோவப்படுறத கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு கொஞ்சம் பொறுமையா திங்க் பண்ணி பாருங்க. எதனால நம்ம கோவப்படுறோம், எதுக்காக நம்ம டென்ஷன் ஆகுறோம், இதனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 0%. அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் நிதானமா இருந்துட்டு அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே உங்களுடைய பாதி ப்ராப்ளம் அதுலேயே சால்வ் ஆயிரும். நீங்க கேட்கலாம், அது அமைதியாக இருந்தனால எப்படி பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒன்றும் இல்லை, சிம்பிள். ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க அதில் போய் மேற்கொண்டு மேற்கொண்டு பேசும்போது ப்ராப்ளம் இன்னும் பெருசாகிட்டே இருக்கும். அந்த இடத்துல நீங்க பெட்டரா அமைதியாக இருந்தீங்கன்னா இருக்கிற ப்ராப்ளம் அப்படியே இருக்கும், இல்லாட்டா அதை விட கம்மியாகும். அது ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணியிருக்கிறேன், அது எனக்கே நடந்திருக்குது. ஸோ கோவப்படுறதுனால என்ன நடக்க போகுது, என்ன பெனிஃபிட்? ஒன்றும் இல்லை. நிதானமாக இருந்தனால உங்களுடைய பிரெயின் அட் டைம்ல வந்து நிதானமாக யோசிக்கும், சேம் டைம் கோபத்தை கம்மி பண்ணும். ஸோ அது உங்களுக்கு ரியல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். ஸோ கோபத்தை விட காமா இருக்கிற பவர் இருக்குதுல்ல, அது உண்மையிலேயே மிகப்பெரிய சக்தி. ஏன் ஒண்ணும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எதுக்கு சொல்லணும்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் படிச்ச வரைக்கும் காந்தியுடைய சொல்லுவாங்களே, வேற வழியில அஹிம்சையா போராட போய் தான் அவங்களுடைய வெற்றி ஈஸியா எலுகுவா கிடைச்சிது. ஆனா அந்த இடத்துல அவங்க சண்டை செஞ்சதுன்னா எந்த அளவுக்கு கிடைச்சிக்குமாங்கிறது தெரியாது. பட் நம்மளுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதும் கிடையாது. பட் எப்பவுமே வந்து நிதானமா இருக்கிறதுனால சேம் ஃபார்முலா அதே தான். நிதானமா இருக்கும்போது உனக்கு உண்டான விஷயங்கள் உனக்கு தேடி வரும். நீ அதில் கோவப்படும் போது உன்னுடைய இருக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்காது. இந்த ரியல் எக்ஸ்பீரியன்ஸை நான் பண்ணிக்கிறேன். நீங்க என்னென்ன இது மாதிரி கோத்ரூ பண்ணிக்கிறீங்க கமெண்ட்ல சொன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.